ஃபஸ்ட்டு நம்ம நல்லாத்தை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். நல்லாத்தில் எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒருத்தருங்க இங்கே இருந்த ஒருத்தர் நண்பர் கூட சொன்னாருங்க, இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் அப்படின்னு, மீன்ஸ் தொழிற்சாலையோட வேஸ்ட்டு தான் மெயின் பிரச்சனை அப்படின்ட்டு. நம்ம நல்லாறு மட்டும் இல்லைங்க, நம்ம இந்தியாவில் ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா கழிவுநீர், அதாவது சீவேஜ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வீட்டிலேருந்து வரக்கூடிய கழிவுநீர் மட்டும்தான் நம்ம இருக்கக்கூடிய நம்ம அருகாமையில் இருக்க ஒரு சின்ன ஓடையாக இருந்தாலும் சரி, குளமாக இருந்தாலும் சரி, ஆறாக இருந்தாலும் சரி, அதிகபட்சமாக மாசுபடுத்துறது எதுன்னு கேட்டிங்கன்னா அது கழிவுநீர் தான். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கழிவுநீர் சுத்திகரிப்பில் எனக்கு ஒரு 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க. நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இது சென்ட்ரல் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுன்னு சொல்லுவாங்க, மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கூடயும் இணைஞ்சு நான் வேலை செஞ்சுருக்கிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து கழிவுநீர் தான். அதனால் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம கழிவுநீர் முதல்ல நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகிறத வந்து நம்ம முதல்ல ஒழுங்குபடுத்தணும். அப்புறம் இந்த கழிவுநீர் தான் வந்து நம்ம இவ்வளோ தூரம் புதர் மண்டி கிடக்குது. இது எல்லாத்துக்கும் முக்கியமான ஒரு முக்கிய காரணமே வந்து கழிவுநீர் தான். ஏன்னா அந்த கழிவுநீரை பேஸ் பண்ணி தான் நமக்கு தேவையில்லாத செடிகள் மரங்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வளர்ந்து நமக்கு அந்த இடத்துல ஃபுல்லாக மாசுபடுத்துது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14.5 கோடி ரூபா கழிவுநீருக்கு சுத்திகரிப்புக்காக ஒதுக்கியிருக்கிறாங்க. அது வந்து மத்திய அரசுலேருந்து நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் சொன்னார். அந்த மத்திய அரசு நிதி வருது அப்படின்னா நம்ம நகராட்சியில் போராடணும், இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா மேலே தலைமையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மீன்ஸ் சென்னையிலேயே வந்து இது எல்லாத்தையுமே பிளான் பண்ணிடுறாங்க. இங்கே கொடுத்து வேலை மட்டும்தான் செய்யுங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறாங்க. இங்கே போராடணும் அப்படின்னாலும் அவங்க சொல்கிறது என்னென்னா, மேலேயே திட்டம் வகுக்கப்பட்டு விட்டது, அங்கேயே டெண்டரும் கொடுத்துட்டாங்க, நாங்கள் இங்கே எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே மேல் மட்டத்திலேயே முடிச்சுட்டு கீழே வந்து மிச்சம் மீதி செதறது எல்லாமே இங்கே கீழே அது வருதா வழிய எல்லா திட்டத்தையுமே மேலேயே பண்ணிடுறாங்க. கீழே நம்ம என்ன பேசினாலும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்துங்க. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒன்று பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பொதுப்பணித்துறையில் வந்து கண்டிப்பாக போய் நம்ம டைரெக்டாக பார்க்கலாம். ஏன்னா நம்ம நகராட்சியில் போய் நம்மளை போய் சண்டை போட்டாலோ இது பண்ணாலோ எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியலிங்க. பெரியவங்க நீங்களாம் சொல்லுங்கள். அதுக்கு பதிலாக நம்ம பொதுப்பணித்துறையில் போய் பிடபிள்யூடியில் போய் இதை பற்றி பேசலாம். நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்த ஒருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுப்பணித்துறையில் அடிஷ்னல் செக்ரட்டரி, ஒரு ஐஏஎஸ் கேடரில் அவங்க இருக்கிறாங்க. நம்ம திருப்பூரில் பிறந்தவங்க தான். அவங்கக்கிட்ட போய் இதை முறையிடலாம் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு தான் ஃபுல் அத்தாரிட்டி இருக்குது. நம்ம போய் இவங்கள பேசுகிறத விட பொதுப்பணித்துறையில் போய் நம்ம ஊர் சார்ந்தவங்களாக இருக்கிறனால நம்ம ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். அதனால அவங்ககிட்ட போய் இந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம வந்து அவங்ககிட்ட இருந்து ஒரு ஆர்டரோ இல்லை கவர்மெண்ட் ஜிஓஸ், ஏன்னா நம்ம பேசிகிட்டு இருக்கிறத விட அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே என்னென்னலாம் மீன்ஸ் ஜிஓஸ் இருக்குது, அதில் செய்யக்கூடாது அப்படிங்கிற பேசிக் ஜிஓவே வாங்கிட்டு வந்துட்டோம்னா இவங்களை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு ஈஸி. சொன்ன மாதிரி காவல்துறையை வச்சோ இல்லை நம்மளை அரெஸ்ட் பண்ணோன்னு நினச்சாங்கன்னா நம்ம ஜிஓ வச்சு பேசிக்கலாங்க. ஏன்னா நம்ம இங்கே நகராட்சியில் வச்சு பேசினோம்னா நம்ம எதுவுமே நமக்கு சொல்ல மாட்டாங்க. அண்ணா சொன்ன மாதிரி அந்த திட்ட அறிக்கையே இன்னும் கொடுக்கல. எதுவுமே கொடுக்காம நம்ம போய் அங்கே பேசணும் அப்படின்னா நம்ம வெறுங்கையில் முழம் போடுற மாதிரி தாங்க. அங்கே போய் அவங்ககிட்ட எதுவுமே பேச முடியாது, காவல்துறை வந்தாலும் பேச முடியாது. அதனால நம்ம பொதுப்பணித்துறையை போய் பார்க்கறது தான் வந்து ஒரு நல்ல கருத்தாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10வது வார்டில் வந்து இந்த கழிவுநீர் சுத்திகரிப்புக்காக கட்டியிருக்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா 100% ஃபெயிலியர் மாடலுங்க. அது ஆக்சுவலாக வந்து மெட்ராஸ் அண்ணா யூனிவர்சிட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபஸ்ட்டு இது பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா அது கழிவுநீர் போயிட்டுருக்கு, ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1,00,000 லிட்டர் போகுது, இல்லை 50,000 லிட்டர் அந்த வழியாக போகுது அப்படிங்கிறத வந்து அதை சுத்திகரிப்பு பண்ணுறாங்க. ஒரு மழை பெஞ்சதுன்னா அந்த டிச்சே வந்து கொள்ளளவு வந்து பத்தாதுங்க, நிறைஞ்சு போகும் மழை தண்ணி. அதில் போச்சுன்னா அது எப்படி ஃபில்ட்ரேஷன் ஆகும்? அண்ணா சொல்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் சோக் பிட் கட்டுவோம். அதாவது ஒரே ஒரு தொட்டியை ஒரு 3ஆவோ 4ஆவோ பிரித்து ஃபஸ்ட்டு போகிறதுல வந்து நம்ம அந்த கழிவுநீர் அந்த சாலிட் வேஸ்ட்டுன்னு சொல்லுவோம், அதெல்லாம் அந்த இடத்துல இதாயிரு, அடுத்த தண்ணி மட்டும் அடுத்ததில் போய் அதை கடைசியாக ஃபில்ட்ரேஷனுக்கு அப்புறம் அண்ணா சொல்கிற இந்த ட்ரீட்மெண்ட்டில் ஒன்று எச்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த முடிஞ்சு வெளியில் போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் போட்டு அதை ஃபில்ட்ரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் வச்சு மேலே இந்த வெட்டி வேறு இந்த 2-3 பிளான்ட்ஸை மட்டும்தான் க்ரோ பண்ணுவாங்க. இது வந்து 100% ஃபெயிலியர் மாடலுங்க. நீங்கள் ஒரே ஒரு மழை பெஞ்சதுக்கப்புறம் அதை ஆரம்பிக்கட்டும், ஆரம்பித்த உடனேயே ரிசல்ட்டை பாருங்கள். ரிசல்ட் அவங்க சொன்ன ரிசல்ட் வராது. ஒரு மழை பெஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த எஸ்டிபி அங்கே இருக்காது. ஏன்னா நம்ம அந்த டிச்சு முழுசாக நிறைஞ்சு அவ்வளோ மழை போச்சு அப்படின்னா அந்த மீன்ஸ் உள்ளே எதுவுமே ஆரம்பிக்காமையே செவுரு விழுந்துருச்சுன்னு அண்ணன் சொல்கிறார். நீங்கள் அவ்வளோ மழை தண்ணி போச்சுன்னா அது என்ன தாங்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ராக்டிக்கலாகவே பார்க்கலாம். ஏன்னா இது மத்திய அரசு நிதிங்கிறதுனால அங்கேருந்து வந்து தான் கேள்வி கேட்கணும், இங்கே எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்தோட இந்த 14.5 கோடி ரூபாயுமே இப்படி போயிருக்குதுங்க. அதே மாதிரி ஏன் நான் வந்து பிடபிள்யூடி இந்த ப்ராசஸ் மீன்ஸ் அடுத்தது கலெக்டர், இது இந்த மாதிரி இதுக்கு வந்து கலெக்டருக்கு வந்து அத்தாரிட்டி இருக்கான்னு கேட்டால் எனக்கு தெரியலீங்க. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அண்ணா ஒன்று சொன்னார், நம்ம ராசாத்தா குட்டையை பற்றி சொல்லியிருந்தாருங்க. அதில் முழுசாக நான் கூட இருந்து அதை நான் பண்ணணுங்க. ஏன்னா அந்த குட்டையை சுற்றியும் பண்ணினதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாமே திட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டைக்கு வந்து கம்பி வேலி அமைச்சு ஹேண்ட் ரெயில்ஸ் போட்டு அந்த நடப்பாதை ஒன்று அமைச்சிருந்தாங்க. அதை அமைச்சதை நேரில் போய் பார்த்துருந்தா தெரியுங்க, அவ்வளோ கொடுமைங்க. மீன்ஸ் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை அப்படியே விட்டுட்டாங்க. எப்படி நம்ம நல்லா இருந்ததோ அதே மாதிரி தான் அந்த ராசாத்தா கோட்டையும் இருந்தது. அங்கே ராஜராஜேஸ்வரி கோயில் நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட தனிப்பட்ட முறையில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அப்புறம் கலெக்டர்லேருந்து எல்லா கம்ப்ளீட் டிபார்ட்மெண்ட்லேயும் என்ஓசி வாங்கி ஆர்டர் வாங்கி நகராட்சி பேர்லேயே பண்ணாங்க. அது பண்ணினதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த தூர்வாரவே முடிஞ்சதா வழிய இல்லாட்டி முடியலைங்க. ஏன்னா இல்லாட்டி நம்ம தனிநபரை யாருனாலையும் பண்ணவே முடியாது. அதுக்கு மட்டும் ஜேசிபிக்கு மட்டும் எவ்வளோ செலவாச்சுன்னு எனக்கு தெரியுங்க. ஆல்மோஸ்ட் 32 லட்ச ரூபா ஆச்சு. அதை சுற்றியும் கரை போட்டு அதை ரெடி பண்ணுறதுக்கு மட்டும் 32 லட்ச ரூபா ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் சுற்றியும் சொட்டு நீர் போட்டு மரம் வச்சு பண்ணது முழுவதும் அந்த கோயில் நிர்வாகம் மட்டும்தாங்க. நகராட்சி என்ன பண்ணுச்சு அப்படிங்கன்னா ஏதாச்சும் பண்ணியிருந்தது அப்படின்னா அண்ணன் தான் சொல்லணும். ஏன்னா உள்ள எவ்வளோ பில்லு போட்டிருக்காங்கன்னு நம்ம பொதுமக்களுக்கு நமக்கு தெரியாது. இது முழுவதும் செஞ்சது கோயில் நிர்வாகம். இது எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பிடபிள்யூட்ட ஒரு அப்ரோச் பண்ணி அவங்ககிட்ட ஒரு டீட்டெயில்ஸ் வாங்கிட்டு, நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி ரோட்டரி இருக்குது, நம்ம தன்னார்வல் அமைப்பு நிறைய இருக்குது, இல்லை பூண்டியில் 30,000 பேர் நம்ம ஊர் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் நம்மளால் இயன்ற ஒரு தொகையை போட்டு நம்மளாக அதை செஞ்சால் மட்டும்தான் செய்ய முடியுமே வழியாங்க. நான் வந்து கவர்மெண்ட்டை மோசம் சொல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு வந்து பார்த்திங்கன்னா 10 பைசா கொடுக்காது. அதனால் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம ஊர் அப்படின்னு நம்ம இங்கே எல்லாரும் ஒரு உணர்வோடு வந்திருக்கிறோம். இன்னும் நேரம் வரவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளால் இயன்ற தொகையை போட்டு இந்த நம்ம அமைப்புன்னு சொல்கிறோம், நல்லாற்றை நல்லார் பாதுகாப்பு இயக்கம், இதே பேர்லேயே வந்து நம்ம ஒரு தொகையை வச்சு ஒரு பண்ணுனா மட்டும்தான் இது சாத்தியம். நம்ம நினச்ச நேரத்தில் சீக்கிரமாக இது பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. Thank you.
அற்புதம், அற்புதமான கருத்து சொல்லியிருக்காங்க, பாராட்டுக்கள்.